ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் 10 கட்டளைகள். முன்னுரை. வாழ்வாங்கு வாழ்ந்திடுக. நாம் எப்படி வாழ வேண்டும்? எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று எண்ணுவதை விட இப்படித்தான் வாழ வேண்டும் என சில வழிமுறைகளை வகுத்து கொள்வோமானால் அது நமக்கும் நல்லது, நாம் வாழும் சமுதாயத்துக்கும் நல்லது. நமது நல்வாழ்க்கைக்காக இயேசுநாதர் வழங்கிய 10 கட்டளைகள் பிரபலமானவை. கட்டளைகள் என்ற பெயரில் நாமும் நடத்தை விதிமுறைகள் சிலவற்றை ஏற்படுத்தியுள்ளோம். அவற்றை நாம் நமது வாழ்வில் செயல்படுத்துவோமேயானால் நம்முடைய வாழ்வும் சிக்கலின்றி சிறந்து விளங்கும். இந்த கட்டளைகளை தங்கள் வாழ்க்கையில் பரிசீலித்து பார்த்த பலர் பயனடைந்துள்ளார்கள். ஆகவே இதை பலருக்கும் எடுத்துச் செல்லும் விதமாக இதையே ஒரு குறு நூலாக வடிவமைத்து வெளியிட்டுள்ளோம். இதனை தாங்களும் பரிசீலித்து பலருக்கும் வழங்கி மகிழ்ந்திடுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். ஸ்ரீ பகவத் மிஷன்.